இன்னைக்கு நமக்கு முக்கியமானது இன்றைக்கு நாம் வாழ்கிற வாழ்க்கை. இது நிகழ்கால ரட்சிப்பு என்று பெயர். இது ஒவ்வொரு நாளும் நாம் ரட்சிப்பை பெற்றுக்கொள்கின்ற ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். இதுலதான் நான் கவனமாக நீங்களும் நானும் இருக்க வேண்டியது இருக்கிறது. இது என்ன ரட்சிப்பு? ஏற்கனவே பாவ தண்டனையிலிருந்து மீட்கப்பட்டோம். இன்றைக்கு பாவ வல்லமையிலிருந்து ரட்சிக்கப்பட வேண்டும். எப்படி? ஒவ்வொரு நாளும் ரட்சிக்கப்பட வேண்டும். இதற்கு ஆதாரமாக நம்ம ரோமர் 7:8 பார்க்கும் பொழுது பவுல் சொல்லுகிறார், எனக்குள்ளே ஒரு பாவ பிரமாணம் இருக்கிறது, ஒரு பாவ ஆவியின் பிரமாணம் இருக்கிறது, பாவ பிரமாணமும் இருக்கிறது என்று பவுலே அங்கே புலம்புகிறதை நாம் பார்க்க முடிகிறது. அப்படி என்றால் இன்றைக்கும் ஒவ்வொரு நாளும் பாவ போராட்டம் நமக்கு உண்டு. ஒவ்வொரு நாளும் தீமைக்கு விரோதமான தீமைக்கு நாம் தீமை நம்மை நோக்கி வருகிற ஒரு சூழலில் இருந்து கொண்டிருக்கிறோம். பயங்கரமான டெம்டேஷன் தான் எல்லோரும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நிமிஷமும் கவனமாக வாழ வேண்டிய ஒரு சூழலிலே இருந்து கொண்டிருக்கிறோம். ஏனோ தானோ என்று வாழ்கிற வாழ்க்கை கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல, அது கூடாது. நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வேத சட்டத்தின் மூலம் நீங்களும் நானும் வாழ வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இதுதான் நிகழ்கால ரட்சிப்பு.